இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது YQArch பிளக்கை பயன்படுத்தி AutoCAD வந்து டோர் விண்டோட அகலத்தை வித்தை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டியது CWன்னு டைப் பண்ணுங்கள் கீபோர்டில். என்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் செலக்ட் ஆப்ஜெக்ட் கேட்கும், பிக் அப் விண்டோ அல்லது டோர்னு கேட்கும். எனக்கு இந்த விண்டோட வித்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் ஆட்டோமேட்டிக்காகவே வித் வந்து கேட்கும். ஆல்ரெடி இருக்கிறது வந்து 59 இன்ச்சஸ், எனக்கு ஒரு 78 இன்ச்சஸ் தேவைன்னு சொன்னால் ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காகவே சேஞ்ச் ஆகும். இன்னும் ஒரு தடவை CW enter. இப்போ பிக்கப் விண்டோ டோரை பெருசாக்குறேன்னு சொன்னால் இதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இது 35 இன்ச்சு, எனக்கு ஒரு 43 இன்ச்சஸ் தேவைன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், ஓகே ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சைஸ் வந்து சேஞ்ச் ஆகக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது AutoCAD வந்து YQArch பிளக்கை பயன்படுத்தி change door and window width. Next வீடியோவில் இன்னொரு டாபிக்கில் சந்திப்போம்.